ஹலோ மீடியஸ், நான் உங்க பிரசன்யா. இன்று மேற்கத்திய நாடுகள் அனைத்தையும் அவர்களது நேட்டோ படைகளையும் தனியொரு ஆளாக எதிர்த்து நிற்கும் உலகின் சக்தி வாய்ந்த தலைவர் ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதின் அவர்களோட வாழ்க்கை வரலாற்றை தான் பார்க்க போறோம். இவர் ரஷ்யாவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு அக்டோபர் ஏழுல ஒரு எளிமையான குடும்பத்தில் பிறக்கிறாரு. இவரோட அப்பா அம்மா இருவருமே ஒரு தொழிற்சாலையில வேலை செய்கிறவங்க. இவர் தாத்தா லெனின் அவர்களோட சமையல்காரராக வேலை செஞ்சவர். மேலும் ரெண்டாம் உலகப் போரில் இவரோட குடும்பம் ரொம்பவே பாதிக்கப்பட்டுச்சு. இவரோட பள்ளி படிப்பை பீட்டர்ஸ்பர்க்ல இருக்கக்கூடிய ஸ்டேஜ் யூனிவர்சிட்டியில் முடிச்சுட்டு லெனின்கிராட் யூனிவர்சிட்டியில் சட்டம் படிக்கிறாரு. இவருக்கு பள்ளி பருவத்திலேயே ஜூடோ விளையாட்டில் ஆர்வம் அதிகம். தேசிய அளவுலையும் வெற்றி பெற்றிருக்காரு. சிறு வயதிலேயே சாதுரியமான பேச்சும் புத்தி கூர்மையும் கொண்ட இவர் ரஷ்யாவோட உளவியல் பிரிவான கேஜிபியில் ஜாயின் பண்றாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு வரை கிழக்கு ஜெர்மன் பகுதியில் பணியமர்த்தப்படுறாரு. அந்த டைம்ல நிறைய கலவரங்கள் ஏற்படுது. ஜெர்மன் வாழ மக்களை அடிச்சு உடைக்கிறாங்க. முக்கியமாக சோவியத் யூனியனோட பவர் கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்குது. கடைசியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில் சோவியத் யூனியன் பல பகுதிகளாக உடையுது. இது அவர் மனசுல மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துது. ஸோ சோவியத் யூனியன் ஸ்பிளிட் ஆனதும் புதிய நிர்வாகத்துக்கு கீழே வேலை செய்ய விருப்பம் இல்லாமல் வேலையை ராஜினாமா பண்றாரு. அவரோட கவனம் அரசியல் பக்கம் திரும்புது. அவரோட பல்கலைக்கழக பேராசிரியர் ஒருவர் மேயரா பதவி இருக்கிறாரு. அவர் மூலமா மேயர் அலுவலகத்துல வெளியுறவு அமைச்சக தலைவராக வேலை கிடைக்குது. சோவியத் யூனியன் உடஞ்ச டைம் ரஷ்ய பொருளாதாரம் மிகப்பெரிய வீழ்ச்சியை சந்திக்குது. பல பேர் அரசு வேலையிலிருந்து வேலை இல்லாம தவிச்சாங்க. அந்த டைம்ல அதிபராக இருந்த எல்சினோ அவரோட பதவியை தக்க வச்சுக்கவே போராடிட்டு இருந்தார். அவர் ஒரு குடிகாரரும் கூட. இந்த நிலையில அதிபருக்கு நம்பகமான உதவியாளர் தேவைப்படுது. அப்பதான் புதின் பேரு பரிந்துரைக்கப்பட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுல அதிபருக்கு உதவியாளராக வராரு. புதின் அவர்களோட செயல்பாட்டை பார்த்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ஆகஸ்ட் ஒன்பது தன்னோட பிரதமரை நீக்கிட்டு புதின் அவர்களை பிரதமராக நியமிக்கிறாரு. நெக்ஸ்ட் அதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது டிசம்பர் முப்பத்தி ஒண்ணுல அதிபருக்கு மக்கள் மத்தியில செல்வாக்கு குறைஞ்சு அதிருப்தி ஏற்பட்டதால பதவி விலகப்பட்டு புதின் அவர்கள் அதிபராக பதவியேற்கிறாரு. அதிபரா புதின் பதவியேற்றதுக்கு அப்புறம் அவரோட செயல்பாடுகள் ஒவ்வொன்றும் மக்கள் மத்தியில பெரும் வரவேற்பை பெற்றுச்சு. அதிலும் முக்கியமா ரெண்டாயிரம் வருடத்திலிருந்து வருஷத்துக்கு ஒரு முறை பிரம்மாண்டமான பத்திரிகையாளர் சந்திப்பை ஏற்படுத்தி பத்திரிகையாளர்களோட ஒவ்வொரு கேள்விக்கும் சலிக்காம பதில் சொல்லுவாராம். ஒரு முறை அஞ்சு மணி நேரம் கண்டினியூஸா பேசினது பெரும் ஆச்சரியத்தை ஏற்படுத்துச்சு. முதல் நாலு வருஷத்திலேயே தன்னை நிலைநிறுத்திக்கிறதுக்காக கடினமா உழைச்சு ரஷ்யாவோட பொருளாதாரத்தை வருஷத்துக்கு ஏழு சதவீதம் உயர்த்தினாரு. ரஷ்ய எக்கானமியை ஓப்பன் எக்கானமியாக்கி பல சிறந்த தொழில் நிறுவனங்களை இன்வெஸ்ட் பண்ண வச்சு தனிநபர் வருமானம், உள்நாட்டு உற்பத்தி எல்லாத்தையும் உயர்த்தி சாதிச்சார். மேலும் ரெண்டாயிரத்தி நாலுல அவர் கையாண்ட செசன்யா ப்ராப்ளம், அதாவது அந்த பகுதி மக்கள் தனிநாடு வேண்டி போராட்டத்தில் ஈடுபட்டாங்க. அங்க இருக்கக்கூடிய காஸ்பியன் சி எண்ணெய் வளமிக்க வளமான பகுதி. இந்த செசன்யா போராட்ட குழு பெஸ்லான் பள்ளிக்கூடத்துல தாக்குதல் நடத்தி சுமார் ஆயிரத்தி ஐநூறு பேரை பிணை கைதிகளாக பிடிச்சு வச்சிருந்தாங்க. இங்க ரஷ்ய படைகள் பதில் தாக்குதல் நடத்தினதுல முன்னூத்தி முப்பத்தஞ்சு பேர்கிட்ட இறந்துட்டதாகவும் அதுல குழந்தைகள் அதிகம் கொல்லப்பட்டதாகவும் சொல்லப்படுது. இது அதிபர் புதினுக்கு ஒரு மிகப்பெரிய கருப்பு புள்ளியா அமைஞ்சது. ஆனாலும் இவர் செசன்யா பகுதிக்கு ஆதரவா இருப்பதா காமிச்சு சாதுரியமா அங்க தன்னோட அரசாங்கத்தை நிறுவினாரு. ஸோ ரெண்டாயிரத்தி நாலுல திரும்பவும் அதிபராக தேர்ந்தெடுக்கப்பட்டாரு. அடுத்து ரெண்டாயிரத்தி ஏழுல அவரோட முதல் ஆக்கிரமிப்பு ஜார்ஜியாவோட ஒரு பகுதியான சவுத் ஒசிட்டியா. மேற்கத்திய நாடுகள் எடுக்கும் முடிவுகளால இந்த பகுதியில பதட்டம் ஏற்படுதுன்னு அதே வருஷம் யூனிக் கான்ஃபரன்ஸ்ல சொல்லியிருப்பாரு. சொல்லி கொஞ்ச நாள்லயே அந்த பகுதியை கைப்பற்றினாரு. நெக்ஸ்ட் ரெண்டாயிரத்தி எட்டுல அவருக்கு பதவி முடியுது. ரஷ்ய அரசியலமைப்படி ஒருவர் ரெண்டு முறை மட்டுமே எட்டு வருஷத்துக்கு மேல அதிபராக இருக்கக்கூடாது. ஸோ இவர் தன் செல்வாக்கை பயன்படுத்தி தன்னோட ஃப்ரெண்டையே பொம்மை அதிபராக நியமித்து இவர் பிரதமராக பதவியேற்றுப்பாரு.
அடுத்து ரஷ்ய அரசியலமைப்பையே தனக்கு சாதகமாக மாற்றி அமைச்சு திரும்ப ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல அதிபராக பதவியேற்றுப்பார். இதுக்கு நடுவில் ரெண்டாயிரத்தி பத்து உக்ரைன் எலெக்ஷன்ல தன்னோட ஆதரவாளரை அதிபராக்க எதிர்கட்சியை உளவு பார்த்து தன் ஆதரவாளரையே அதிபராக்குவார். நெக்ஸ்ட் ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல இவர் ரஷ்ய அதிபராக பதவியேற்றதும் தன் படைகளை அனுப்பி உக்ரைன் ஒரு பகுதியான கிரீமியாவை கைப்பற்றி ரஷ்யாவுடன் இணைப்பதா அறிவித்து தன் செல்வாக்கை உயர்த்துவார். இதுதான் உக்ரைன் ரஷ்யா வாருக்கு ஆரம்பமாக அமைஞ்சது. ஏன்னா சோவியத் யூனியன் உடையறதுக்கு முன்னாடி ரஷ்யாவோட முக்கியமான டெக்னாலஜி, முக்கிய துறைமுகங்கள் எல்லாமே கிரீமியால இருந்துச்சு. இது மூலமாக தான் மேற்கத்திய நாடுகளோட வர்த்தகம் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ அந்த பகுதி ரஷ்யாவுக்கு ரொம்பவே முக்கியம். இதோட எதிரொலியா ஜி செவன் அமைப்பிலிருந்தும் ரஷ்யாவை நீக்கிடுவாங்க. இப்போ ரஷ்யா உக்ரைன் மேலே போர் தொடுக்க முக்கிய காரணம் மேற்கத்திய நாடுகளோட நேட்டோ விரிவாக்கம். நேட்டோ படையில நிறைய நாடுகளை இணைச்சிக்கிட்டே போனது ரஷ்யாவுக்கு பெரும் அச்சத்தை ஏற்படுத்துச்சு. அதுவும் ரஷ்யாவுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய உக்ரைனை நேட்டோல சேர்க்க போறதா இருந்தாங்க. ஏன்னா அமெரிக்கா மற்றும் ஐரோப்பிய நாடுகள் தங்களோட எரிசக்தி தேவைக்கு ரஷ்யாவையே டிபெண்ட் பண்ணி இருக்கிறதுனால உக்ரைனை தங்கள் கைக்குள்ள வச்சுக்க நினைச்சாங்க. உக்ரைனும் நேட்டோ படையில இணைய ரொம்ப ஆர்வம் காட்டினாங்க. ஏன்னா ஆல்ரெடி நமக்கு தெரியும், நேட்டோவோட ஆர்டிகல் அஞ்சு படி நேட்டோ அமைப்பில் இருக்க ஒரு நாட்டு மேல மற்ற நாடு அட்டாக் பண்ணா அது அந்த நேட்டோல இருக்க எல்லா நாட்டையும் டச் பண்ண மாதிரி. அப்ப அந்த அட்டாக் பண்ண நாட்டை பதில் தாக்குதல் பண்ண ஒட்டுமொத்த நேட்டோ படையும் வரும். இதுதான் புதின் உக்ரைன் மேல போர் தொடுக்க முக்கியமான காரணம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல போர் ஸ்டார்ட் பண்ணி இப்போ நாலு வருஷம் முடிய போகுது. தற்போதைய நிலவரப்படி உக்ரைனோட இருபது சதவீதம் ஏரியா ரஷ்யா கையில இருக்கு. இப்போ கிட்டத்தட்ட போர் முடிவு பெறும் தருவாயில இருக்கதா சொல்ற இந்த நேரம் புதினோட இந்திய வருகை உக்ரைன் போர் நிறுத்தத்திற்கு ஒரு அஸ்திவாரமா இருக்கலாம்னு நம்பப்படுது, நம்புவோம். மேலும் நம் இந்தியா பாகிஸ்தானுடனும் சைனாவுடனும் ரெண்டு போர்களை சந்திச்சிருக்கோம். ரெண்டு போர்கள் நடந்த போதும் நமக்கு பக்கபலமா இருந்து இப்போ வர இந்தியாவோட நம்பிக்கைக்குரிய நாடா இருக்குது ரஷ்யா மட்டும்தான். ஸோ எந்த சூழ்நிலையிலும் இந்தியாவை கைவிடாத உண்மையான நண்பன் ரஷ்யா. அந்நாட்டு அதிபர் புதின் அவர்கள் இனி வரும் காலங்களிலும் சக்தி வாய்ந்த தலைவராக திகழணும். முக்கியமா அங்கு போர் சூழல் தவிர்க்கப்பட்டு ரஷ்யா தன் வளர்ச்சி நோக்கியே பயணிக்க வேண்டும் என நாம் இறைவனை பிரார்த்திப்போம். இந்தியா ரஷ்யா உறவு இன்னும் வலுவாக புதின் அவர்களோட பணி இன்னும் தொடரணும். இணைந்திருங்கள். நான் உங்க பிரசன்யா. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.